சில நேரம் சண்டையில் லாஜிக் பார்த்தா முடியாது. தினமும் ஆஃபீஸ் விட்டு வருவார், ரொம்ப நோஞ்சான் பாவம், மாங்காய் மாட்டின்னு சொல்லுவோம்ல அது மாதிரி. தினமும் ஆஃபீஸ் விட்டு வரும்போது அடித்து பணத்தை பிடுங்கி விட்டுருவாங்க. நைட்டு 11 மணிக்கு டியூட்டி முடிச்சுட்டு வரும்போது இந்த அம்மாவுக்கு கூட பயம், இப்படி பணத்தை பறி கொடுத்துட்டு வரானே, இப்படி கோழையாக இருக்கானே, என்ன செய்யறான்னு சொல்லி கராத்தேவில் சேர்த்து விட்டாங்க. நல்லா அடி சண்டை ஓட்டுவாங்க அப்படின்னு. 3 மாதம் கராத்தே பயிற்சி முடிச்சுட்டு இப்போ ஜம்முன்னு மறுபடியும் டியூட்டிக்கு போனார். அதே மாதிரி முதல் நாள் அடி வைத்து ரத்தத்தோட பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டார். என்னங்க எப்படி இருக்கீங்க, என்ன செஞ்சு வச்சேன் உங்களை? முன்னாடியாச்சும் மாங்காய் மாடை வந்துங்க, இப்போ தேங்காய் மாடை நாவல் ஆகிட்டீங்க அப்படின்னு என்ன சொல்லிவிட்டேன் உங்களை? கராத்தே நல்லா பழைய தெரியுமில்ல உங்களுக்கு, அவங்க கூட சண்டை போட வேண்டியானே, சும்மா ரெடி, நான் அந்த கராத்தே ட்ரெஸ்ஸை போட முடியல என்ன அடிச்சு விட்டாங்க அப்படின்னு இருக்கான். பாரு, அதுலேயுமா லாஜிக்கு, ஏன் போடவங்களையும் டபா டபா அடிச்சேன்னா கரெக்டாக இருப்பாங்க. ஏன்னா சண்டை கலகப்பில் ஒரு சிலருக்கு சோகமாக இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், அதில் ஒரு உற்சாகம் இருக்கும். கூட அன்னைக்கு கூட பாருங்களேன், டக்குன்னு கைவேசி ரோட்டில் ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆகிட்டார். ஏ யாராவது ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா, ஏ யாராவது ஆம்புலன்ஸை கொடுங்க அப்படின்னு சப்புன்னு அடிச்சேன். அடிச்சதே ஆம்புலன்ஸ் ஆண்டா, அப்புறம் எதுக்கு ஆம்புலன்ஸை கூப்பிட்ற அப்படின்னு. அப்படியா, சரி அப்போ டாக்டர் கூப்பிடுங்க, டாக்டர் கூப்பிடுங்க. ஏய் அடிபட்டு கிடக்கிறே டாக்டர் தான்டா, என்னடா நீ பேசுகிற அப்படின்னு பரபரப்பாக இருப்பாங்க. அதுலேயும் அன்னைக்கு ஒரு ஆள் ஃபோன் பண்ணியிருக்கேன் டாக்டருக்கு, டாக்டர் டாக்டர் நான் 20வது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டேன். அப்படியா இப்போ எங்கே இருக்க? 5வது மாடிக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கான். விழுகும்போதே ஃபோன்லேயே வரேன். அப்புறம் வேகமாக ஆம்புலன்ஸை கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்தி மேலே விழுந்தோன்னா அப்படி சரட்டுன்னு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். இன்னும் கூட ஒரு ஆள் போயிட்டு சொன்னார், எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க? வீட்டில் மனைவி உயிரை எடுக்கிறாயா, அதுக்கு தான் இங்கே வந்தேன். இங்கே ஏன் தானே எடுக்க போகிறோம்? ஏயா ஏயா ஒரு வழி தெரிய வேணாமா, ஒளிய தெரியாத தலையார் வீட்டில் ஒளிஞ்ச மாதிரி எங்கே வந்து மாட்டணும் அங்கே மாட்டிட்டேயா அப்படின்னு. ரொம்ப கவனமாக இருந்தால் தான் போச்சு, இல்லாட்டி சில நேரம் வேறு வேறு குழப்பம் நடக்கும். அப்புறம் ஒரு ஆள் போயிட்டார். போய் ஹாஸ்பிட்டல் போனோன்னே கிழவியை கூப்பிட்டு போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். ஒரு கிழவிக்கு தொண்டையில் கட்டி, நல்லா டாக்டருக்கு பேரையும் கூப்பிட்டு போனேன். சார் இதான் எங்கள் பாட்டி, ஒரே பாட்டி, ஏதாச்சும் பார்த்து விடுங்க அப்படின்னா, பாட்டி உங்களுக்கு தொண்டையில் கட்டியிருக்கு, அதனால் வர்ற மண்டையில் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு கிழவி கோவம் வந்துச்சு. தொண்டையில் கட்டிக்கு மண்டையில் ஏன்டா ஆப்ரேஷன் பண்ணுற அப்படின்னு அவர் சொன்ன திங்கக்கிழமை பண்ணுன்றது. அந்த கிழவி கோவம் கோவமாக வந்துச்சு. அப்புறம் உட்கார வச்சு கண்ணை காட்டுங்க, கண்ணில் பூ விழுந்திருக்கு. அப்படியா எத்தனை முழம்னு சொல்லுங்கள், அளந்து பார்த்து அப்படின்னு இருக்கான். பூ உண்டா அந்த மாதிரி இல்லையா, பூ விழுந்துன்னா அது வேற அர்த்தம். மல்லிகை பூவா ரோசா பூவா, உன்னை திருத்தவே முடியாதியா, உன்னை திருத்தவே முடியாது. சரி பல்ல காட்டுங்க, பல்ல எது இருக்கான்னு பார்ப்போம். பல்ல ஆண்டு காட்டினார். ஆ பல்ல பிடுங்க நிமியா, பல்ல கிருமி இருக்குது, அதில் பல்ல பிடுங்க அப்படின்னு. ஆ அப்படின்ட்டு இருக்கா. ஏய் இன்னும் பல்ல பிடுங்கவே இல்லை, ஏய் பூட்ஸை வச்சு காலை மிச்சிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு கால் அடியா, நான் அதுக்கு ஆண்டு கத்துறேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு வழியாக கேட்டான், ஏன் டாக்டர் அந்த சில நேரம் கோழிக்கறி சாப்பிடும்போது உயிர் போயிருமா? ஆமாம், கோழியோட உயிர் போயிடும், உங்கள் உயிர் கிடையாது, கோழியோட உயிர் போயிடும். இது சின்னசாக பேசிக்கிட்டு இருக்காது. இன்னும் சில நேரங்களில் அந்த செவிலித்தாயின்னு சொல்லுவோம் நர்ஸை, ரொம்ப புனிதமான பணி, அதையும் கிண்டல் பண்ணுற உண்டு. போயிட்டு நர்ஸ்கிட்ட வந்து அந்த பேஷண்ட் இழுத்துருக்கான். ஏன்னா அந்த நர்ஸு கையை பிடிச்சி இழுத்த, நீங்கள் என்ன இழுத்து மூச்சு விட சொன்னீங்க, அதுக்காக கையை பிடிச்ச இழுத்துன்னா மூச்சு இழுத்து விட்றாண்டா, வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் போவாங்க. உன் டாக்டர் கூப்பிட்டு வச்சு, என்னையா கடுமையான சுரமாக இருக்கையா, உடம்பு அனல் மாதிரி கொதிக்குதே, காலையில் வராமல் ஏன் சாயந்தரம் வந்த அப்படின்னு. நர்ஸுக்கு சாயந்தரம் தான் டியூட்டினாங்க, வாரு செத்தாலும் சாவான வழியே நர்ஸை பார்க்காம சாக மாட்டாங்க அப்படி இருக்கா அவ. அப்புறம் ஆமாம் மாலதி நர்ஸு, அந்த பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷனுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டீங்களா? சொந்தக்காரங்களாம் சொல்லி விட்டேங்க, இந்த கொசுவத்தியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு மாலை வாங்கிட்டா அப்படின்னு இருக்கு. என்ன ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு பாருங்க. அப்புறம் போனேன், டாக்டர் நானும் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி நாயா அலையிறேன். பண்ணியிருக்கீங்களா என்னைக்காவது? நான் ஆப்ரேஷன் பண்ணால் அப்புறம் நீ பேயா அலைவ, ரெண்டும் ஒன்று தான், ஏதோ ஒன்று அலைஞ்சிக்கிட்டே இருக்க போகிற நீ, அது உன் தலையெழுத்து அப்படி. சரி டாக்டர், எனக்கு ஆப்ரேஷன் எப்போ வச்சுருக்கீங்க? வர தீபாவளி என்னைக்கு உனக்கு ஆப்ரேஷன்? இதான் கடைசி தீபாவளி போல எனக்கு அப்படின்னு இருக்கான். ஏன்னா பாவம் தீபாவளினா அப்புறம் அப்படித்தானே அமையணும் பாவம். அப்புறம் ஒரு வழியாக முடிச்சுட்டு ஆப்ரேஷன் முடிச்சிருவாங்க. இன்னும் சில நேரங்களில் இந்த எப்போ எப்போ விஷயங்கள் புது புது விஷயம் வரும்னா ஒரு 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 பரிமாணத்தில் வரும்போது, இப்போ காதலிக்கிறதுலேருந்து கல்யாணம் பண்ணி பத்திரிக்கை அடித்து அந்த இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். போயிட்டு அந்த பிளேட்டை பஸ் ஸ்டாண்டில் பார்த்து I love you அப்படின்னு இருக்கான். இல்லைங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பரவாயில்ல எனக்கு தான் ஆயிடுச்சு, அதனால் ஒன்றும் இல்லை, சமூகத்தோடு ஏற்றுக்கிறோம். அப்படி இல்லைங்க உங்களுக்கு வயசு 20, எனக்கு 24, பரவாயில்ல நான் ஒரு 4 வருஷம் வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணால் அந்த பிள்ளை 28க்குள்ளே போயிடும், இருந்தாலும் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இங்கிலீஷ் தெரியாட்டியும் குழப்பம். பஸ்ஸில் அப்படி கேரிப்பை கூட நின்றுக்கிட்டு இருக்கேன், அந்த பிள்ளை உட்காந்துருக்கு. மே I help you அப்படின்னுச்சு. இவன் பார்த்தான், மே I help you, நம்மளும் இங்கிலீஷில் பேசணும்னு சொல்லி ஜூன் I help you அப்படின்னு இருக்கான். செருப்ப கழுத்து 4 அடி அடிச்சிருக்கு. இங்கிலீஷ் தெரியாட்டி பேசாமல் வச்சிடறா, எதுக்கு இதெல்லாம் கண்டதை பேசுகிற அப்படின்னு நடந்துடும். கல்யாணம் முடிகிறப்ப பொண்ணு வாக்குறப்ப அது ஒரு சுகம். எங்க உங்கள் பையனுக்கு பைத்தியம்னு கேள்விப்பட்டேன், கல்யாணம் பண்ணி வைங்க பைத்தியம் தெளிஞ்சிரும். சப்புன்னு அடிச்சார். பைத்தியம் பிடிச்சதே கல்யாணத்துக்கு பின்னாடி தான்டா, அப்புறம் மறுபடியும் கல்யாணம் இன்னொரு வச்சு இன்னொரு பைத்தியத்தில் அலையிறக்கா அப்படின்னு. இப்போ இன்னொன்று, இந்த பத்திரிகை எல்லாத்துலேயும் கவனம் செலுத்துவோம் கல்யாணத்துக்கு, பத்திரிகையில் கவனம் செலுத்த மாட்டாங்க. எம்பெருமான் நல்லாசியுடன் கல்யாணம் இதான். அந்த ஆள் எவனோ இம்முக்கு புள்ளியை போட மறந்துட்டேன் போல, எம்மபெருமான் நல்லாசியுடன் போட்டு வர்ற கல்யாணத்துக்கு வர்ற பதறிப்பு வந்திருக்காங்க. ஒரு எழுத்து மிசாச்சுனா போச்சு. உங்கள் பொண்ணை பற்றி சொல்லுங்க அப்படின்னு. அந்த அம்மா வந்து செஸ் போட்டியில் அந்த அம்மா தான் ஃபஸ்ட்டு. பொண்ணை பற்றி சொல்லுங்க அப்படின்னு. என் பொண்ணு செக்ஸ் போட்டியில் ஃபஸ்ட்டுங்க அப்படின்னு இருக்கான். அவன் பதறி போயிட்டான், என்னையா சொல்கிற, ஒரே குழப்பமா இருக்கியா அப்படின்னு. ஒரு எழுத்து மிஸ் ஆனால் என்ன ஆகுன்னு பாருங்க அப்படின்னு. அதே போல் அவன் தொழில் ரீதியாகவே பேசுவாங்க. வானிலை அறிவிப்பாளர் அவர் கல்யாணம், அவர் பத்திரிக்கை அடிச்சிருக்கார். இந்த கல்யாணம் நடக்கலாம் அல்லது நடக்காமல் கூட போகலாம், மழை பெஞ்சு சாகலாம், இப்படி ஆகிடுப்பாங்க. தொழில் ரீதியாகவே கல்யாணம் முடிஞ்சாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எப்பவுமே குடும்பத்தில் வந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் கல்யாணம் முடிஞ்சாலும் ஒரு சின்ன பிரச்சனைன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா வீட்டில் எல்லார் வீட்லையும் கலவரம் நடக்கும் பார்த்துருப்பீங்க. போயிட்டு ரேடியோ கொண்டு போய் ரேடியோ ரிப்பேர் பார்க்க கடையில் கொடுத்துருக்கான். அவர் பார்த்துட்டு அதிகமாக சத்தம் வருதுங்க, ஒரு கண்டென்சர் மாற்றினோம்னா சத்தம்லாம் போயிடும். அப்படியே மனைவிக்கு ஒரு கண்டென்சர் போடுங்க, ஓவராக சத்தம் போடுறாயா வாயா, அது என்ன வாய்க்காலான்னு தெரியல, கத்துற மாணிக்கு நிறுத்த மாட்டேன்றான். இனிமேல் நம்மளாம் பிறந்தா பள்ளியாக பிறக்கணுமே நான்லாம், ஏன் பள்ளி ஒன்றுக்கு தான் என் ஒய்ஃப் பயப்படுவா, மித்த எதுக்கு அசால்ட்டாக பயப்படவே மாட்டாங்க. அப்படி நிறையா விஷயங்கள். அதுலேயும் நம்ம குழந்தையா இருக்கும்போது பேசி பழகிருப்போம். கூட சொல்லியிருக்கான், எங்கள் தாத்தாவுக்கு 5 சம்சாரம். நான் கூட லொல்லு தாத்தான்னு பற்றி பெரிய சொல்லு தாத்தா வந்திருப்பான் போலியே, 5 சம்சாரத்துக்கு என்ன செஞ்சா அப்படின்னு. உடனே இந்த ஆள் உங்கள் தாத்தாவோட பரவாயில்ல, எங்கள் தாத்தா அதுக்கு மேலே அப்படின்னு. என்ன மாடி மேலே மாடி வீடு கட்டினார், அவ்வளோ பணக்காரா கொத்தனார், அதான் அப்படி சொன்னேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, இதெல்லாம் வச்சு என்ன செய்யற அப்படின்னு.
ஏகப்பட்ட விஷயங்கள். அதுலேயும் குழந்தைகிட்ட ரசிக்கக்கூடிய விஷயம் சில நேரங்களில் சின்ன சின்ன விஷயம் சொல்லுவாங்க, கடிச்சோக்குன்னு நம்மளுக்கு கோவம் வரும், ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும். இப்போ சீசன் வரலையா, அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி கேட்டேன். 4 வாத்து நடந்து போகுது ரோட்டில், அதில் 3 வாத்து செருப்பு போட்டுருக்கு, ஒரே ஒரு வாத்து மட்டும் செருப்பு போடல. ஏன் அப்படின்னா தெரியலையே அப்படின்னு. அது ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டிருக்கு அப்படின்ட்டான். அது என்ன கரண்ட்டாக நடக்காத எடுத்து பண்ணுறது. அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும் வாழ்க்கையில். எல்லா விஷயங்களும் அனுபவிக்கிறதுக்கான சூழ்நிலை எப்பயோ அது கிடைக்கும். அந்த நேரத்தை ஈஸியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா வாழ்க்கை இன்பரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. தன்னுடைய குருநாதர்கிட்ட தன்னுடைய பாடங்களை கற்றுக்கிட்டு சிஷியன் வந்து காட்டிலேருந்து வெளியேறான். வெளியேறும்போது குருநாதர் சொல்கிறார், சீடா என்கிட்டருந்து நீ வெளியே விடைபெற காலம், உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை உச்சரிச்சின்னா எப்பயும் வாழ்க்கையில் துயரம் இல்லாமல் சந்தோஷமாக இருப்ப. சரி சொல்லுங்கள் குருநாதரே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். சிவாய நமகன்று நீ உச்சரிக்கிற போதெல்லாம் உன் மனசில் எப்பயுமே துன்பம் நீங்கி சந்தோஷமாக இருப்ப. ஒரு கண்டிஷன், இந்த மந்திரத்தை யார்கிட்டையும் சொல்லிடாத, ரகசியமாக வச்சுக்க, யார்கிட்டையும் சொன்னேன்னா உனக்கு சாபம் ஆயிரும் அப்படின்னு. சரின்ட்டு போன அன்னைக்கே குன்று மேலே ஏறி நின்று எல்லா மக்களையும் கூப்பிட்டு வாங்க உங்களுக்கு ஒரு சந்தோஷமான மந்திரம் அப்படின்னு சொல்லி மந்திரத்தை சொல்லிட்டான். குருநாதர் கோபம், நான் தான் ஒன்று சொல்லிவிட்டில்ல சாபம் கொடுத்துருன்னு சொல்லி அப்படியே செஞ்சேன் அப்படின்னு. இல்லை குருநாதரே, அந்த மந்திரத்தை நான் யூஸ் பண்ணேன், நான் ஒரு ஆள் தான் சந்தோஷமாக இருப்பேன். நான் சந்தோஷமாக இல்லாட்டியும் பரவாயில்ல, அந்த சந்தோஷம் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்கடா, அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் குருநாதர் சொன்னார், இது வரைக்கும் நான் வந்து எனக்கு வந்து நீ சீடனாக இருந்த, இன்னிலிருந்து உனக்கு நான் சீடன் ஆகிட்டேனையா அப்படின்னு. ஏன்டா என்கிட்ட மனிதன் மட்டும்தான் அந்த இருந்தது, உன்ட்ட அதுக்கு மீறி மனித நேயம் இருந்தது தம்பி அப்படின்னு சொன்னார். என்னன்னா அன்னப்பறவை மாதிரி வாழ கற்றுக்கிறோம்னு சொல்லுவாங்க. இப்போ பாலையும் தண்ணியும் ஒன்றா வச்சோம்னா அன்னப்பறவை பாலை மட்டும் உறிஞ்சிக்கிற மாதிரி வாழ்க்கையில் துன்பமும் துயரமும் மகிழ்ச்சியும் இருக்கும். துயரத்தை ஒதுக்கிட்டு நம்ம மகிழ்ச்சியை மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அன்னப்பறவையுடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு என்றென்றும் எங்களுடைய நடுவர்களுக்கும் எங்களுடைய அன்பான இயக்குநருக்கும் நன்றி சொல்லி, அதோடு இந்த நிகழ்ச்சிக்கு எப்பயும் உறுதுணையாக இருக்கிற எங்கள் பாசத்துக்குரிய மக்களாகிய உங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Well done, well done master.
Yes,
எங்கள் மதுரை முத்துவை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
முத்துவை நான் என்னைக்கு பார்க்கல, கிட்டத்தட்ட 2 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன். நான் வந்தது ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. ரொம்ப லவ்லி முத்து, கிரேட்.
ரொம்ப நன்றி சார்.
இன்னும் நீங்கள் போயிட்டு இருப்பீங்க போல இருக்க. மிராக்கல். Thank you Muthu.
ரொம்ப நன்றிங்க சார். நன்றி, நன்றி, நன்றி.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவியை பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.